யாழ்ப்பாணம் வடமராட்சி கொற்றாவத்தையை பிறப்பிடமாகவும் சுவிஸ் சூரிச்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வடிவேல் வரதன் அவர்கள் 25/4/2024 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வடிவேலு சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற விஜயரட்னம் கனகரத்தினம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கௌரி அவர்களின் அன்பு கணவரும், கௌதம் அவர்களின் அன்பு தந்தையும், நோயேமி அவர்களின் அன்பு மாமனாரும், நளினி அவர்களின் அன்பு அப்பப்பாவும், வசந்தாதேவி, வாகேஸ்வரி, வாசன் ஆகியோரது அன்பு சகோதரரும், கனகசிங்கம், திருப்பதி, செல்வி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜெயசேகரன், மாலதி, நந்தினி, ஜெயமோகன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் நண்பகல் 12:30 மணி வரையும், பின்னர் 29/4/2024 திங்கட்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 4:30 மணி வரையும், பின்னர் 30/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 4:30 மணி வரையும் கிரெமட்டோரியம் நோர்ட்ஹாம் சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் வைக்கப்பட்டு நல்லடக்கம் 2/5/2024 வியாழக்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 1:30 மணி வரை கிரெமட்டோரியம் நோர்டிஹாம் ஜூரிச் சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு
மனைவி கௌரி 41791738 411.
மைத்துனர் ஜெகதீஷ் 4179691520 5, மைத்துனர் செல்வம் 4179957679 1, சகோதரன் வாசன் 491764163670 5, சகோதரன் திரு 4178929330 3, மைத்துனர் தணிகாசலம் 4179215319 5, மைத்துனர் கோபால் 4178601950 8, மைத்துனர் தங்கராஜா 4176433183 5, சகலன் நந்தன் 4176461466 7, சகலன் தர்மதேவன் 9477873379 8 மற்றும் ஒரு இலக்கம் 9476966379 8, மைத்துனி நந்தினி 9477717136 2, மைத்துனர் ஜெயமோகன் 9477629201, மருமகன் சுசி 9477453683 5.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.